வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பச்சைப்பயிறு வச்சு சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த முறையில் செய்து கொடுக்கும் போதுங்க தேவையான அளவுக்கு சத்துக்கள் கிடைக்கும். அந்த அளவு பச்சைப்பயிரில் புரதச்சத்தாகட்டும், விட்டமின் சத்துக்கள், நார் சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்குங்க. இந்த சப்பாத்திக்கு எல்லா வகையான கிரேவி, குருமா, சட்னி இதெல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. வெறும் தயிர் பச்சடி வச்சு சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நூறு கிராம் பக்கம் பச்சைப்பயிர் வந்துங்க நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சாறு மணி நேரமாவது பச்சைப்பயிர் ஊற வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் பாதி அளவு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா வடிச்சிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துடனே நிறையா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கூடாது. இது கூடவே சிறுதுண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக ஊற வச்ச பச்சைப்பயிர் தண்ணியவே விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிக்கிட்டால் போதும், ரொம்ப தண்ணி சேர்த்துக்கூடாதுங்க. ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஓமம் விருப்பப்படலைன்னா அரைக்கும் போதே அரை டீஸ்பூன் சீரகம் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு, இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்து ஊற வச்சு அரைச்சிருக்கேங்க. இதில் ரெண்டு கப் அளவுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. நல்லா கலந்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி பத்தலையோ கடைசியாக கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அரைச்ச பச்சைப்பயிர் விழுதுலேயே தண்ணி இருக்கும். ஃபஸ்ட்டு அதை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. சப்பாத்தி எல்லாம் உருட்டி வச்சாச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டாலே போதும். பச்சைப்பயிர் சேர்த்து நம்ம இந்த சப்பாத்தி மிக்ஸ் பண்ணியிருக்கிறனாலங்க மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டால் போதும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் பக்கம் ஊற வச்சுட்டேங்க. தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்துக்கலாம். கொஞ்சமாக வரமாவு போட்டு சப்பாத்தி உருட்டி எடுத்துக்கலாங்க. தோசைக்கல் காஞ்சிச்சுங்க. உருட்டி வச்ச சப்பாத்தி மாவை போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்து வரட்டுங்க. சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சுன்னா கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கணும். போட்டு கொஞ்சம் சப்பாத்தி நல்லா வெந்து வரும்போது சுற்றிலும் எண்ணெய் விட்டு சுடும்போது நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டால் போதும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. பாருங்கள், சப்பாத்தி ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு நல்லா வேகலைன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி வெந்துருச்சு, தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான அதிகப்படியான புரதச்சத்து, கால்சியம் சத்து, விட்டமின் சத்து, நார்ச்சத்து நிறைஞ்ச pachaipayaru chapati செய்துட்டங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.